நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா எங்கள் ஊரில் மாசி பத்தாம் திருவிழா. அதுக்கு தான் பார்த்திங்கன்னா கோயிலுக்கு போயிருந்தேன். இன்றைக்கி வந்து பசங்கள்லாம் வரல, அவங்க ரெண்டு பேருக்கு ஸ்கூல் இருந்ததுனால அவங்க ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு ஹஸ்பண்டுக்கும் ஆஃபீஸ் இருந்தது, அதனால் அவங்களும் ஆஃபீஸ் போயிட்டாங்க. மத்தியானம் லஞ்ச் டைமில் வந்து கோயிலுக்கு வரேன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் நான் மட்டும் தான் கோயிலுக்கு வந்தேன். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம வீட்டிலேருந்து நடந்தே வந்திருக்கேன் கோயிலுக்கு. நிறைய பேர் பார்த்திங்கன்னா அவங்கவுங்க ஊர்லேருந்து நடந்து தான் வருவாங்க. நம்ம எப்போவுமே வண்டியை கொண்டு வந்துடுறது, வண்டியிலே வந்துடுறது. இன்றைக்கி தான் சரி நடந்து வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்தே நடந்து வந்துட்டேன். கோயிலில் பார்த்திங்கன்னா எவ்வளோ கூட்டம். இது கோயில்கிட்ட இல்லை, இது வந்து பஸ் ஸ்டாண்டு, பாவூர்சத்திரம் பஸ் ஸ்டாண்டில் பார்த்திங்கன்னா அவ்வளோ கூட்டம் இருக்கும். ஏன்னா பக்கத்தில் இருக்க எல்லா ஊர்லேருந்தும் கோயிலுக்கு வந்து பால் குடம் எடுத்துகிட்டு அப்புறம் அலகு குத்தி காவடியெல்லாம் எடுத்துகிட்டு வருவாங்களா. எல்லோரும் பார்த்திங்கன்னா இந்த இடத்துல காமராஜர் சிலைக்கிட்ட நின்று ஒரு டான்ஸ் எல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வருவாங்க. அதனால் பார்த்திங்கன்னா அதை பார்க்குறதுக்கு எங்கள் பாவூர்சத்திரம் ஃபுல்லாக பஸ் ஸ்டாண்டு ஃபுல்லாகவே நல்ல கூட்டம் இருக்கும். நான் கொஞ்ச நேரம் நின்னேன். சரி நம்ம கோயிலில் போய் பார்த்துக்கிடலாம், பசங்க கூட நின்னோம்னா இங்கே நின்று பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். சரி நம்ம கோயிலில் போய் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு நான் வந்து கோயிலுக்கு கிளம்பிட்டேன். கோயிலுக்கு போகிற வழியெல்லாம் பார்த்திங்கன்னா எல்லாம் உங்கள் கோயில்கிட்ட மட்டும் இல்லை, எல்லா ஊர்லேயுமே பார்த்திங்கன்னா நீர்மோர் அப்புறம் இந்த மாதிரி ஜூஸு அது மாதிரி எல்லாருக்கும் கொடுத்துட்ருப்பாங்க. அன்னதானமும் பார்த்திங்கன்னா அங்கங்கே நடந்துகிட்ருக்கோம். நம்ம பார்த்திங்கன்னா கோயில் பக்கத்தில் வந்து மோர் குடித்தோம். மோர் குடிச்சிட்டு அப்புறம் ஒரு பாட்டிலையும் மோர்லாம் வாங்கிக்கிட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே வந்து நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, எங்கள் ஊரில் ரெட் அலர்ட் சொல்லியிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கு மழை பெஞ்சதுனால பார்த்திங்கன்னா நிறைய பேர் மோர்லேருந்து பால், அதாவது சூடாக மிளகு பால் மாதிரி கொடுக்குற மாதிரி ஷிஃப்ட் பண்ணிட்டாங்க. நிறைய இடத்துல மிளகு பால் கொடுத்துட்டு இருந்தாங்க. நம்ம மோர் குடிச்சிட்டோமா, அதனால் பார்த்திங்கன்னா இது குடிக்கல. ஆனால் எல்லாருமே நிறைய பேர் அதான் வாங்கி குடித்தாங்க. அப்புறம் இங்கே பார்த்திங்கன்னா இங்கே வந்து சர்பத் கொடுக்காங்க. இப்படி பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கடை சார்பிலையுமே மோர், ரஸ்னா, ஜூஸ், பாட்டில் ஜூஸு இந்த மாதிரி எல்லாருமே கொடுப்பாங்க. இது பார்த்திங்கன்னா இன்னொரு ஊர்லேருந்து இப்படி வந்துட்டுருக்காங்க ஊர்வலம். இப்படி ஒவ்வொரு ஊர்லேருந்தா வருவாங்க. எல்லா ஊர்லேருந்தும் வந்து பால் குடம் எல்லாம் கோயில் சேர்ந்ததுக்கப்புறம் தான் அபிஷேகம் நடத்துவாங்க. இங்கே ஒரு குட்டி பையனை பாருங்கள், எவ்வளோ அழகாக காவடி எடுத்து போய்கிட்டு இருக்கான்னு சொல்லி பார்க்குறதுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். நம்ம வந்து இங்கே குடிக்கிறது மட்டும் இல்லை, பாட்டில்லையுமே வாங்கிக்கலாம். நானும் பார்த்திங்கன்னா பாட்டில் ஒரு பாட்டிலில் மோர், அப்புறம் ஒரு பாட்டிலில் ஜூஸ் வாங்கிக்கிட்டேன். அப்புறம் மேலே கோயில் பக்கத்தில் பார்த்திங்கன்னா ஒரு இடத்துல பானக்கரம் கொடுத்தாங்க. சரி அதுலேயும் ஒரு பாட்டில் வாங்கிக்கிட்டேன். வாங்கி வச்சேன். ஏன்னா பசங்களுக்கு கொடுக்குறதுக்கு நல்லா இருக்குல்ல, அவங்களாம் ஆசைப்படுவாங்க, அதனால வாங்கியாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நாங்கள் ரெண்டு பேருமே வாங்கிட்டோம். வாங்கியாச்சு. இங்கே பாருங்கள், அவங்க மோர் வந்து பாட்டிலில் வாங்கியிருக்காங்களா.
இங்கே பாருங்க, நான் வந்து பேக்கில் வந்து மோர் அப்புறம் ஒரு அந்த ஜூஸ் எல்லாம் வாங்கி வச்சுருக்கேன். அப்புறம் கோயிலில் மேலே வந்து பானக்கரம் ஊற்றுனாங்க, அது அங்கே போய் ஒரு பாட்டிலில் வாங்கி வச்சுட்டோம். நல்லா பாருங்க, அங்கங்கே அன்னதானம் கொடுத்துட்டு இருந்தாங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு இடத்துல பிரியாணி கொடுத்துட்டு இருந்தாங்க. இந்த மார்க்கெட் சார்பில் கோயில் நம்ம காய்கறி பாவூர் சத்திரம் மார்க்கெட் இருக்கு இல்லையா, அங்கேருந்து வெஜிடபிள் பிரியாணியும் அப்புறம் தயிர் சாதமும் கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்புறம் இதில் தான் இந்த வண்டியில் தான் பானக்கரம் கொடுத்தாங்க. நாங்களும் பானக்கரம்லாம் குடிச்சிட்டு அப்புறம் வாங்கியாச்சு. இப்போ வந்து கோயில்கிட்ட வந்தாச்சு. கோயில்கிட்ட பார்த்தீங்கன்னா இப்போ வந்து வெளியே கூட்டம் இல்லை. வெளியே வந்து எல்லா காவடியும் வந்த அப்புறம் தான் வெளியே கூட்டம் அதிகமாக இருக்கும். இப்போ உள்ளுக்குள்ளே பாருங்கள், பந்தல் உள்ளே எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு சொல்லி. இவங்க எல்லாம் காவடி அந்த வேல் குத்தி வராங்கல்ல, அவங்கெல்லாம் பார்க்குறதுக்காக இங்கே உட்காந்துருக்காங்க. அவ்வளோ கூட்டம் இருக்குது. நல்லா இதில் வந்து இருந்தோன்னா கரெக்டாக அந்த சென்டரில் நடந்து வருவாங்களா, நம்மளுக்கு பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா எல்லாருமே அப்படியே ரெண்டு சைடுமே உட்காந்துருப்பாங்க எப்போவுமே, அவ்வளோ நல்லாயிருக்கும். இது பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து கரெக்டாக அபிஷேகம் நடக்கும்ல அந்த இடத்துல. இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா வெளியே நின்று காவடி எல்லாம் பார்க்கணும். பார்த்துட்டு கரெக்டாக அபிஷேகம் ஸ்டார்ட் பண்ணுவாங்களா அந்த டைமில் உள்ளே போய் இடம் பிடிக்கணும். ஆனால் உள்ள ஹவுஸ்ஃபுல்லாக தான் இருந்துச்சு. ஆனால் முருகர் நமக்குன்னு ஒரு இடம் வச்சுருப்பாரு அங்கே உட்கார்றதுக்கு, அபிஷேகம் பார்க்குறதுக்கு. கண்டிப்பாக அங்கே போய் உட்காந்துக்கணும். பார்த்தீங்கன்னா நிறைய காவடியெல்லாம் வந்து வேல் குத்தி ஃபஸ்ட்டு வந்தாங்க. வேல்லாம் பார்த்தீங்கன்னா சரியான நீளம், அந்த அளவுக்கு குத்தி வந்தாங்க. அப்புறம் இந்த காவடியுமே வேல் குத்தி காவடியுமே எடுத்துகிட்டு வந்தாங்க. அப்படியே பார்க்குறதுக்கே அவ்வளோ பிரமிப்பாக இருந்தது. அதுவும் அவங்க வந்து கரெக்டாக அங்கே எல்லாம் நடந்து வந்து இங்கே கோயில் வந்து சேரமுன்னு அவங்களுக்கு அப்படியே ஒரு கிறக்கமாக வந்துருச்சு. எல்லாருமே பார்த்தீங்கன்னா அவங்கள விசிறி விசிறி கூட்டிகிட்டே வந்துட்டு இருந்தாங்க. பாருங்கள், இது வந்து சிவன் மாதிரி வச்சு காவடி கொண்டு வந்தாங்க. பார்க்கறதுக்கே அவ்வளோ நல்லா இருந்தது. இப்படியே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு காவடியாக வந்துட்டு இருந்தது. பார்க்கறதுக்கு ரொம்ப அப்படியே மக்கள்லாம் அவ்வளோ பரவசம், எல்லாம் அரோகரா அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் கொலவ சத்தம்லாம் அவ்வளோ நல்லா இருந்தது. அப்புறம் பையங்கள்லாம் அவ்வளோ கிளாப் பண்ணி கிளாப் பண்ணி சாமிகளெல்லாம் அவ்வளோ அந்த அதிர்வுக்குள்ளே கொண்டு வந்தாங்க. நல்லா இருந்தது. நிறைய காவடி வந்தது. நம்மளால் அவ்வளோவா எடுக்க முடியலை, ஏன்னா கூட்டமாக நம்மளால் நின்றுட்டு எடுக்கவே முடியலை. என்னால் முடிஞ்ச அளவு தான் எடுத்திருந்தேன். எல்லா காவடியுமே நல்லா இருந்தது. அப்புறம் பார்த்தீங்கன்னா பறவை காவடின்னு சொல்லி இங்கே கோயிலில் எடுப்பாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த பறவை காவடியை பார்க்கறதுக்கே அவ்வளோ கூட்டம் கூடும். இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பறவை காவடி மட்டும் தான் எடுத்துகிட்டு இருந்தாங்க. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா மூணு பறவை காவடி. அது பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த உள்ளே கொண்டு வந்து இதில் வச்சு அந்த தொட்டில் மாதிரி அவங்கள ஆட்டி விட்டு குழந்தைங்களெல்லாம் கையில் கொடுத்து அதுக்கப்புறம் விபூதியெல்லாம் பூச சொல்லுவாங்க. அதெல்லாம் பார்க்குறப்போ நமக்கு அப்படியே உடம்பெல்லாம் நடுங்கிரும், அந்த அளவுக்கு இருக்கும். இந்த வருஷம் உள்ளே வந்தப்போ பார்த்தீங்கன்னா என்னால் வீடியோவே எடுக்க முடியலை. ஏன்னா அவ்வளோ பேரும் அவ்வளோ நெருக்கி தள்ளிட்டாங்க. அதனால் சுத்தமாகவே எடுக்க முடியலை. ஆனால் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு ரெண்டு பேர்கிட்ட வீடியோ வந்து எனக்கு அனுப்புங்கன்னு சொல்லியிருந்தேன். அவங்க அனுப்புனதில் வந்து ஒரு சில வீடியோ வந்து ஷார்ட்ஸ் போடுற மாதிரி இருக்குது, ஒரு சில வீடியோ வந்து நம்ம இந்த வீடியோவோட அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்குது. நான் ஒரே ஒரு வீடியோ மட்டும் இந்த வீடியோவோட லாஸ்ட் அட்டாச் பண்ணியிருக்கேன். அதை பாருங்கள். அதை பார்க்கும்போதே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே பயமாக இருக்கும், எப்படா அந்த காவடியெல்லாம் எடுத்துகிட்டு வராங்கன்னு சொல்லி அந்த மணிக்கு இருந்தது. கண்டிப்பாக அந்த காவடி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருந்ததுன்னு சொல்லி. பார்த்தீங்கன்னா பால் குடம் எல்லாமே கோயில் வந்து சேர்ந்துருச்சு. சேர்ந்ததுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா அபிஷேகம் உள்ள மூலவருக்கும் அபிஷேகம் நடக்கும். வெளியே வந்து இந்த சப்பரம் சாமி இருக்குல்ல, அவங்களுக்கும் அபிஷேகம் நடக்கும். எல்லாருமே நல்லா இங்கே உட்காந்து பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். இதில் தான் உட்காந்து நாங்களும் பார்த்தோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த பாலாபிஷேகம் நடக்கிற வரைக்கும் நான் கொஞ்சம் நின்றுட்டு பார்த்தேன். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நல்லா உள்ள இடம் கிடச்சிருச்சு. ஃபுல்லாக உட்காந்து எல்லா அபிஷேகம் பார்த்தாச்சு. இதுதான் நம்ம ஐயனோட அலங்காரம். அப்படியே எவ்வளோ என்ன வேணும் கேளுங்க, நான் உங்களுக்கு அள்ளி கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி அவ்வளோ சந்தோஷமாக இருந்தார். நம்மளும் நல்லா சந்தோஷமாக அவர்கிட்ட சாமி கும்பிட்டுட்டு நிறைய நன்றிகளையும் சொல்லிட்டு அதுக்கப்புறமா தான் சாப்பிட போனோம். நல்ல கூட்டம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருமே சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு கிளம்பிட்டாங்க. நாம பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு, எப்போவுமே நான் சொல்லுவேன் லாஸ்ட் தான் சாமி கும்பிடுவேன்ட்டு, அதே மாதிரி நல்லா திருப்தியாக நின்று நல்லா சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அப்புறமா இங்கே பக்கத்தில் கோயில் பக்கத்தில் அன்னதானம்லாம் நடந்தது. அங்கெல்லாம் சாப்பிடாம நம்ம ஊரில் இங்கே செல்வநாயகபுரத்தில் அன்னதானம் நடந்தது. சரி அங்கே வந்து சாப்பிட்லாம் அப்படின்ட்டு வந்துட்டோம். ஏன்னா மற்ற பக்கம்லாம் பிளேட் வச்சு கொடுப்பாங்க, இங்கே வந்து இலை போட்டு டேபிள் போட்டு கொடுப்பாங்க. நல்லா திருப்தியாக உட்காந்து சாப்பிட்லான்னு சொல்லிட்டு அதெல்லாம் இங்கே வந்துட்டேன். இங்கே பார்த்தீங்கன்னா சாப்பாடு, சாம்பார், ரசம், மோர், அப்புறம் அப்பளம், கூட்டு இதெல்லாம் வச்சு கொடுத்தாங்க. ரொம்ப திருப்தியாக இருந்தது. நல்லா சாப்பிட்டோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இனிமேல் வந்து நைட்டு திருவிழா இருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும். நைட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்த கூட்டத்தை விட நாலு மடங்கு கூட்டம் வரும். அதை வந்து இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம், ஏன்னா இதோட போட முடியாது இல்லையா. அதனால் பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் வந்து முன்னாடியே சாப்பிட்டுட்டு போயிட்டாங்க. அப்புறம் நான் மட்டும்தான் சாப்பிட்டுட்டு அதனால் வீட்டுக்கு கிளம்பிட்டேன். ஈவினிங் பார்த்தீங்கன்னா பசங்க ஹஸ்பண்ட் எல்லோரும் போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வருவோம். கண்டிப்பாக உங்களுக்கும் முடிஞ்சதுன்னா, அதுவும் இந்த ஊர் பக்கத்தில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த திருவிழாவை வந்து பாருங்கள். பார்க்காதவங்க இருக்க மாட்டீங்க, இருந்தாலும் கண்டிப்பாக திருவிழாவை ஃபுல்லாக என்ஜாய் பண்ணி பாருங்கள். அவ்வளோ நல்லாயிருக்கும். இனிமேல் இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பறவை காவடி வந்ததுல அதை போடுறேன். இதை பற்றின கமெண்ட்டை வந்து கண்டிப்பாக வீடியோவில் சொல்லுங்கள். அதை பார்க்குறப்போ எனக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். என்னோடய சேனலை வந்து யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you.